வணக்கம். Netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் GK Lidushana. முதலில் தலைப்புச் செய்திகள். மரத்தன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்ட பாடசாலை மாணவன் உயிரிழப்பு. மோட்டார் பந்தய போட்டியில் 8 பேர் உயிரிழப்பு. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் அறிவிப்பு. மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம். மதுபான சாலைகளுக்கு பூட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். குருநாகல் கிரியுள்ள பிரதேசத்தில் சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இடம்பெற்ற மரதன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்ட பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வத்தேவ அமரகுட பிரதேச அத்தியட்சகரின் மகனான ரவிடே டிர்சான் என்ற பாடசாலை மாணவனை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வத்தேவ சனசமூக மண்டபத்திற்கு அருகில் நேற்று காலை ஆரம்பமான மரதன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்ட மாணவன் சுமார் 500 மீட்டர் தூரத்தில் உள்ள வாய்க்காலில் தவறி விழுந்ததாக புத்தாண்டு விழாவை காண சென்ற சிலர் போலீஸ் விசாரணையின் போது கூறியுள்ளனர். தியத்தலாவையில் நடைபெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது இடம்பெற்ற கோர விபத்தில் 8 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் 21 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மோட்டார் பந்தய போட்டியில் மோட்டார் கார் ஒன்று தடம் புரண்டு மக்கள் மீது மோதியதில் 5 பேர் உயிரிழந்துள்ளனர். 21 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். தேசிய அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள முடியாத 40 வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கான கால அவகாசம் ஜூன் 30ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இதுவரை அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்காகவே இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்தார். மேலும் அடையாள அட்டை வழங்கும் நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் திகதி வரை அமுலில் இருக்கும் எனவும் பிரதேச செயலாளர்கள் காலத்தை நீடிக்குமாறு விடுத்த கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் ஆட்பதிவு ஆணையாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாகரை பிரதேசத்தில் மேற்கொள்ள திட்டமிட்டு வரும் இறால் பண்ணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இல்மனெட் அகழ்வை முற்றாக தடை செய்யுமாறு வலியுறுத்தியும் கிராம மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகளினால் இன்று திங்கட்கிழமை வாகரை பிரதேச செயலகத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இயற்கை வளங்களை அளிக்கும் செயற்றிட்டங்கள் தமக்கு வேண்டாம் எனவும் குறித்த திட்டங்களை நிரந்தரமாக தடை செய்ய வேண்டும் எனவும் பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலை மறித்து பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது அவ்விடத்திற்கு வருகை தந்த பிரதேச செயலாளர் தாம் புதிதாக எந்த அனுமதியையும் இறால் பண்ணை மற்றும் இல்மெனைட் அகழ்வுக்காக வழங்கவில்லை என்றும் இனியும் வழங்கப் போவதில்லை என்றும் உறுதியளித்துள்ளதோடு தனது அதிகாரத்தை மீறியும் ஆளுநர் மற்றும் அமைச்சுகள் இணைந்த தரப்பின் ஆதரவுடன் குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் கூறியிருந்தார்.
பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 23ஆம் திகதி மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மே மாதம் 21ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரையான காலப்பகுதி வெசாக் காலமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 22, 23, 24ஆம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.